தமிழக அரசை கண்டித்து தஞ்சையில் அதிமுக சார்பில் நடந்த மனித சங்கிலி போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைகளை கோர்த்தபடி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். மின்சார கட்டணம், சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, பால் விலை என அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கண்டித்தும், தேர்தல் வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும், போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் தமிழக அரசுக்கு எதிராக அதிமுக சார்பில் நடந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தஞ்சை காந்திஜி சாலையில் மாவட்ட செயலாளர் சேகர், மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைகளை கோர்த்தபடி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள்.
திமுக ஆட்சியிலே பாதுகாப்பு இல்லை. திமுக ஆட்சியிலே பாதுகாப்பு இல்லை. கண் துடைப்பு, கண் துடைப்பு, சட்டம் ஒழுங்கு கண் துடைப்பு, சட்டம் ஒழுங்கு கண் துடைப்பு. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை.
திண்டாட்டம், திண்டாட்டம். மனமில்லை, மனமில்லை, மனமில்லை. தாலிக்கு தங்கம் வழங்கிடவே தங்கம் வழங்கிடவே பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
ஒற்றை குடும்பத்தின் கரங்களிலே, குடும்பத்தின் கரங்களிலே சினிமா தொழிலே சரண.